Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று சந்திர தரிசன நாள், கரிநாள். உங்கள் அனைவருக்கும் பெரியபாளையம் பவானி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானி அம்மன், அற்புதமான அம்பாள், சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பவள். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றுவாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை பிரதமை திதியும் அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷம் வரை ஆயிலே நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உயர்வான நாள். நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது நம்ம திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடி சிலருக்கு குறையும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தி வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை மாறும். வியாபாரம் பிஸ்னஸ்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். உங்களுடைய கண்ட்ரோலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வைத்திருக்கிறது நல்லது. வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். வேலை தேடுபவருக்கு சிலருக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய சுயஜாதகத்திலே தசா தசா புத்தி நல்லாக இருந்தால். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. ஈகோ பார்க்க வேண்டாம். அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், எதையும் போட்டுக்காதீங்க மனசுல. நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது தான் நல்லது. அதுதான் உங்களுடைய லைஃபுக்கும் நல்லது. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பிரச்சனை சிலருக்கு குறையும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள்.
சகோதர வழியிலே இருந்த சில மனஸ்தாபங்கள் நீங்கும். உறவுகளால் நன்மை உண்டு. ஜாபை பொறுத்தவரையிலே அக்கவுண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏன் எனக்கு இப்படி நடக்குது, எப்போ தான் எனக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சில பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல அலட்டிக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா தேவையான விஷயங்களை மட்டும் பண்ணணும். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நினச்சி கவலைப்படக்கூடாது. மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், அட்டெண்டராக ஹாஸ்பிட்டலில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு வருகின்ற மாசங்களில் நடக்கப் போகின்ற சுப காரியங்கள், சுப முகூர்த்தங்களுக்கான புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கடக ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும் நாள். Be positive. இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், நல்லபடியாக நடக்கும்னு களத்தில் இறங்குங்க. நடக்கலையா பிளான் பி, அதான் வாழ்க்கையின் வெற்றி ரகசியம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கோல்டு, சில்வர், ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி beauty parlour, salon, gym, sports equipment sales இதெல்லாம் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு உங்களுடைய நண்பர்களை எல்லாம் சந்திப்பீங்க, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்களை நீக்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை இருக்க கவலை ஏன்? உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேர்கின்றன. குறிப்பாக வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்கிறது, ஒரு இடத்த வாங்குவோம், நிலத்தை வாங்குவோம், ஒரு வீட்டை வாங்குவோம், ஒரு மனையை வாங்குவோம், காணி வாங்குவோம், பூமி வாங்குவோம்னு மனசில் ஓடிட்டே இருக்கும். அது சம்பந்தமான விஷயங்களிலே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். அஷ்டமத்து சனி நடக்குதே, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. உங்கள் தசா தசா புத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நடக்கும். தசா தசா புத்தி தான் மெயின் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் கோச்சாரம்.
பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிலருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பா ஒரு இன்டர்வியூவாக போகிறேனே, எப்போ தான் எனக்கு நல்ல நியூஸ் வரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். யாரோட விட்டு கொடுத்து போகணும்? வீட்டில் உள்ளவங்களோட ஃபர்ஸ்ட் விட்டு கொடுத்து போங்க. வீட்டில் சந்தோஷம் இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். வீட்டில் சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களே நல்ல தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான அட்மிஷனோ இல்லை விசா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். மேட்ரிமோனி சர்வீஸ் நடத்துபவர்கள், கேட்ரிங் சர்வீஸ் நடத்துபவர்கள், ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பார் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Junk food, fast food, oil food தவிர்க்க வேண்டிய ஃபுட். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்ததை சாதிக்கும் நாள். மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் கோர்ஸ் படிப்பவர்கள், சிஏ படிப்பவர்கள், சிஎஃப்ஏ படிப்பவர்கள், கம்பெனி செக்ரட்டரிஷிப் படிப்பவர்கள், அதே மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் உற்சாகமான நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணை சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. டைல்ஸ் சம்பந்தப்பட்ட ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டயர் கடை வைத்திருப்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலியோட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேனே அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பத்துடன் டூரோ இல்லை ஆன்மீக சுற்றுலாவோ போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பட்ஜெட்டுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. கார், பைக் மாற்றுவதற்கான யோகம் சிலருக்கு உண்டாகும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், பிபிஓ, கால் சென்டர் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு, டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தன் நம்பிக்கை வந்து சேரும். பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், டயாலிசிஸ் எடுத்துக்கொள்பவர்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகளுக்கு புதுசாக ஒரு திங்கிங் தாட்லாம் வரும். இப்படி பண்ணி பார்க்கலாமா, அப்படி பண்ணி பார்க்கலாமா, ஸ்ட்ராட்டஜியை மாற்றலாமா, பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்திலே தசா தசா புத்தி நல்லாக இருந்தால் அதுதான் எப்போவுமே ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் கோச்சாரம். உங்களுக்கு அற்புதமான வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக நிதானமாக இருக்கணும். காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளுத்ததெல்லாம் பால் நினைத்து ஏமாறாதீர்கள். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு இருக்கான் உங்களை. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சிலவருக்கு பதவி மாற்றம், பொறுப்பு மாற்றம், பதவி இழப்பு, பொறுப்பிழப்பு, இல்லை தேவையில்லாத செலவு ஏதாவது ஒன்று வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருப்பவருடன் கொஞ்சம் அனுசரணையாக போங்க. நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும் இல்லை, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர், கணபதி வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு, ஏதாவது ஒரு செலவு. இன்னைக்கு ஒரு நூறுரூவா சேமிப்போம், ஒரு ரெண்டாயிரம் ரூபா எடுத்து வைப்போம்னா ஏதாவது ஒன்று வந்துடும். யாராவது கெஸ்ட்டு வந்துடுவாங்க, இல்லை சொந்தக்காரங்க யாராவது வந்துடுவாங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஓடும் இன்னைக்கு வாழ்க்கை. விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பம் ராசி என்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வரும். நல்லதுக்கே நடத்துங்க. வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு யாருக்கு எப்படி என்ன வரும்னு சொல்ல முடியாது, அப்படி இருக்கு இன்னைக்குள்ள சுச்சுவேஷன். கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு.
இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சட்டத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கும் ஓரளவு அனுகூலமாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வருகின்ற மாதங்களில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கு புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீன ராசி அன்பர்களே, நன்மை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் எடுத்த புது முயற்சி அல்லது நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருப்பீங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே போகிறது, வேறு மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சளி, காய்ச்சல், ஜுரம், கால்வலி, இல்லை எங்கேயா விழுந்து அடிபடுறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து சேரும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், யூனிவர்சிட்டி, ஸ்கூல், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சகோதர வழியிலே நன்மை உண்டு. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ் நல்லபடியாக நடக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மீடியா துறையில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.